குழுமியிருக்கும் அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் எனது இனிய மாலை வணக்கம். இந்த திறனாய்வு நிகழ்வுக்கு பல புதிய நண்பர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவர்கள் இந்த முதல் மொழியை பற்றி அறியும் வாய்ப்பாக சில முதல் மொழியை குறித்த சில தகவல்களை இங்கு பகிர்ந்து கொள்ளலாம் என இருக்கின்றேன். சிதம்பரத்தில் உள்ள அண்ணாமலை பல்கலைக்கழகம் அது தொடங்கிய காலம் தொட்டு விட்டு தமிழ் மொழிக்காக, தமிழின் வளர்ச்சிக்காக அரும்பணியாற்றி வருகின்றது. அப்படிப்பட்ட பல்கலைக்கழகத்தில் அதிலிருந்து தமிழார்வமிக்க முன்னாள் பொறியாளர் பொறியாளர் பொறியாளர்கள், பொறியியல் கல்லூரி மாணவர்கள் ஒருங்கிணைந்து ஆரம்பித்த தொடங்கிய அமைப்பு தான் இந்த முதல்மொழி அறக்கட்டளை. அப்படி ஆரம்பிக்கப்பட்ட இந்த முதல்மொழி அமைப்பு அந்த வட்டத்திலிருந்து தன் எல்லைகளை விரிவாக்கி கொண்டு தமிழ் ஆர்வலர்கள் யாரு வேண்டுமானாலும் இந்த அமைப்புக்குள் இணைந்து தங்களது பங்களிப்பை கொடுக்கலாம் என்ற அளவிலே ஒரு பரந்த மனப்பான்மையோடு அந்த அமைப்பு இன்று விரிந்து பரந்து வளர்ந்து கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன நோக்கங்கள் என்று பார்த்தோமேயானால், இந்த முதல் மொழியின் அமைப்பின் நோ நோக்கம் என்று பார்த்தால் கருத்தரங்கம், கவியரங்கம், கலையரங்கம், கதையரங்கம் போன்றவற்றின் மூலமாக தமிழை வளர்த்தல், தமிழ் ஆளுமைகளை உலகிற்கு எடுத்துச் செல்லல், பல்வேறு தொழிற்கல்விகள், மருத்துவக் கல்லூரி, மருத்துவக் கல்வி போன்றவற்றில் கலைச்சொற்களை உருவாக்குதல், தமிழ் பெயர்களுக்கென்று ஒரு களஞ்சியத்தை உருவாக்குதல், நலிந்த தமிழர்களுக்கு உதவுதல் போன்ற நல்ல நோக்கங்களை கொண்டு அமைக்கப்பட்டதுதான் இந்த முதல்மொழி அமைப்பு. இதில் இந்த கடந்த நான்கு வருடங்களாக பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி இன்று ஐந்தாம் ஆண்டிலே அடியெடுத்து வைத்திருக்கிறது. இந்த முதல்மொழியின் செயல்பாடுகளை, முத்தாய்ப்பான செயல்பாடுகளை சொல்ல வேண்டுமானால், சமீபத்தில் அண்மையில் திருக்குறளை மையமாக வைத்து இளைஞர்களிடையே திருக்குறளை பரவலாக்குவதற்காக திருக்குறள் குறும்பட போட்டியை நடத்தி அதிலே பெரும்பாலான கிட்டத்தட்ட நூற்றி எழுபது குறும்படங்கள் அதில் பங்கேற்று அதை தேர்ந்தெடுப்பதற்கு நடுவர்களுக்கெல்லாம் ஒரு சவாலாக அமைந்து அதில் சிறந்த குறும்படங்களை தேர்ந்தெடுத்து அவர்களுக்கெல்லாம் பரிசுகள் வழங்கப்பட்டன. கடந்த வருடம் இணைய வழி மூலமாக உலகத் தமிழர்களை எல்லாம் உலகத் தமிழர்களெல்லாம் ஒன்றிணைக்கும் வகையிலே கிட்டத்தட்ட எழுபத்தைந்து தமிழ் ஆளுமைகளை கொண்டு அவர்கள் சார்ந்த பல்வேறு துறைகளிலே உள்ள பல செய்திகளை பகரும் வண்ணம் நாளைய தமிழர்கள் என்ற ஒரு இணைய வழி கருத்தரங்கை, தொடர் கருத்தரங்கை நடத்தி அதிலே கிட்டத்தட்ட ஒரு லட்சம் தமிழ் ஆர்வலர்கள் அதை கேட்டு ரசித்திருக்கிறார்கள் என்பது ஒரு மகிழ்வு மகிழ் மகிழ்வான செய்தி. அதுபோல மாதந்தோறும் இது மாதிரி தமிழ் ஆளுமைகளை கூப்பிட்டு அவர்களுடன் கலந்துரையாடல் மற்றும் அறிவியல் நூல்களை அறிமுகப்படுத்துதல், அறிவியல் நூல்களை வெளியிடுதல், முதல்மொழி உறுப்பினர்கள் அறிவியல் நூல்களை எழுதுவதற்கு ஊக்க ஊக்கப்படுத்தி அதை வெளியிடுதல் போன்றவற்றை தொடர்ந்து செய்து வந்து கொண்டிருக்கின்றோம். அப்படி தொடர் நிகழ்ச்சியில் ஒன்றுதான் இந்த இலக்கிய திறனாய்வு, மாதந்தோறும் நடக்கும் இலக்கிய திறனாய்வு. இந்த திறனாய்வு என்ற சொல்லே ஒரு அழகான சொல். அது அழகான சொல் என்பதை விட ஒரு கம்பீரமான சொல். இதற்கு ஒரு இணையான ஒரு ஆங்கில சொல்லை நான் தேடிக்கொண்டிருந்த பொழுது எனக்கு கிடைத்தது கிரிட்டிசிசம். பட் கிரிட்டிசிசம் என்ற சொல் ஒரு எதிர்மறையான ஒரு பொருளை நம்மளுக்கு நடைமுறையில் தருகிறது. ஒரு குறைகளை சுட்டி காட்டும் ஒரு சொல்லாக தான் அது படுகிறது. திறனாய்வு என்பது நிறை குறைகளை சுட்டி காட்டுவது என்பது ஒரு அடிப்படையான ஒரு தன்மையாக இருந்தால் கூட, திறனாய்வு என்பது இலக்கியத்தையும் இலக்கியத்தின் பல பண்புகளையும் வெளிக்கொணர்வதுதான் திறனாய்வு. திறனாய்வும் இலக்கியமும் திறனாய்வும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் என்று கூட சொல்லலாம். அதை எளிதாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இலக்கியம் என்பது ஒரு இல்லம் என்று வைத்துக் கொண்டால் திறனாய்வு அதன் முகவரி. இந்த இல இந்த திறனாய்வில் இலக்கியத்தில் என்ன இருக்கிறது, எவ்வாறு இருக்கிறது, எப்படி இருக்கிறது என்று விள விளக்குவதோடு மட்டுமல்லாமல் அது திறனை ஒட்டுமொத்தமாக வெளிக்கொணர்வது இந்த திறனாய்வு. அந்த இலக்கியத்தை மதிப்பீடும் செய்கிறது. ஒரு இலக்கியம் ஒரு வாழ்க்கையை பற்றி சொல்கிறது என்றால் அந்த இலக்கியம் கூறும் வாழ்க்கை அந்த வாழ்க்கையை எப்படி சொல்கிறது என்று சொல்வது ஒரு திறனாய்வு.
அந்த திறனாய்வு இலக்கியத்தை மேல்மேலும் வளர்ப்ப வளர்ப்பது போல் இருக்க வேண்டும். இலக்கியத்தை படிப்பதற்கும் புரிந்து கொள்வதற்கும் இந்த திறனாய்வு ஒரு கிரியா ஊக்கியாக, ஒரு செயல் ஊக்கியாக இருக்க வேண்டும். இந்த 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 காலகட்டத்தில் நமக்கு நிறைய இலக்கியங்கள் கிடைத்துக் கொண்டே இருக்கின்றன. நம்மளை சுற்றி இலக்கியங்கள் நாள்தோறும் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன, நூல்கள் கிடைத்துக் கொண்டிருக்கின்றன. அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் எல்லா இலக்கியங்களும் படிக்க முடியுமா என்றால் அது இயலாத காரியம். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் தான் இந்த திறனாய்வு நம்மளுக்கு ஒரு சிறந்த நூல்களை தேர்ந்தெடுத்து அதை படிப்பதற்கு உதவுகிறது. அந்த திறனாய்வாளர் அந்த நூலிலே உள்ள சில சிறந்த பகுதிகளை சுட்டி காட்டும் பொழுது அந்த நூலை தேடி கண்டுபிடித்து வாங்கி படிக்க வேண்டும் என்ற ஒரு உந்துதலை ஏற்படுத்துகிறது இந்த திறனாய்வு. இந்த திறனாய்வு என்பது திறனாய்வில் திறன் முன் முன் திறன் ஆல்ரெடி இருக்கிறது, முன் முன்கூட்டியே இருக்கிறது. அந்த இந்த திறனை கண்டறியும் வழிமுறை தான் திறனாய்வு. இலக்கியத்தில் திறன் இருக்கிறது, அந்த திறனை கண்டறியும் வழிமுறை தான் திறனாய்வு. இந்த திறன் என்பது அதன் மொழி வளத்திலோ இருக்கலாம், அல்லது வடிவ அழகில் இருக்கலாம், அல்லது அந்த இலக்கியத்தின் நோக்கத்தில் இருக்கலாம், அல்லது அந்த அது சொல்லும் சொற்களின் மேன்மையில் இருக்கலாம் என்று புரிந்து கொள்ள முடிகிறது. ஆனால் இதை கண்டறிந்து விளக்குவதுதான் திறனாய்வு. திறனாய்வு என்பது ஒரு கருவி என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த இலக்கியத்தில் இலக்கியத்தில் ஆணிவேறு அக்குவேறாக அலசி ஆராய்ந்து அதை வெளிக்கொணரும் ஒரு கருவிதான் திறனாய்வு. இந்த இலக்கியத்தின் இலக்கிய படைப்பாளி படைக்கும் இலக்கியத்தை இந்த திறனாய்வாளர்கள் பட படிப்பவர்களுக்கு ஒரு ஒரு நெருக்கத்தை கொண்டு வருகிறார்கள். நமக்கு தொல்காப்பியம், சங்க இலக்கியங்கள் எல்லாம் அவற்றுக்கெல்லாம் உரைகள் இருக்கின்றன. இந்த உரைகள் இல்லாவிடில் நாம் அந்த சங்க இலக்கியங்களை படிப்பதெல்லாம் ஒரு ஒரு அரிதான ஒரு கடினமான ஒரு செயலாக இருக்கும். அந்த வகையிலே இந்த உரைகள் எல்லாம் உதவுகின்றன. இந்த உரைகள் தான் இந்த திறனாய்வுக்கு ஒரு தொடக்கமாக நாம் பார்க்கிறோம். அப்படி தொடங்கிய இந்த திறனாய்வு இன்று ஒரு பரிணாம வளர்ச்சி அடைந்து இன்று ஒரு தனி துறையாக, தனி கலையாக இன்று பரிண பரிணமித்திருக்கிறது.
இலக்கியம் என்று ஒரு கலை வடிவு. அந்த கலையின் மீது அரசியல் விமர்சனத்தை மேற்கொள்வதுதான் திறனாய்வு. சாரி, அறிவியல் விமர்சனத்தை மேற்கொள்வதுதான் திறனாய்வு. சில இடங்களில் அரசியல் விமர்சனமும் ஆகும். ஸோ இந்த படைப்பாளிக்கும் படிப்பவர்களுக்கும் இது ஒரு பாலமாக தான் இந்த திறனாய்வு அமைகிறது. அந்த வகையிலே இன்று சஞ்சயன் செல்வமாணிக்கம் அவர்கள் எழுதிய தேவதைகள் தேவதைகளின் பாதணிகள் என்ற இலக்கியத்தையும் திறனாய்வாளர் எழுத்தாளர் விஜயலட்சுமி அவர்கள் அந்த இலக்கியத்தையும் இங்கு கூடியிருக்கும் நம்மளுக்கும் அந்த இலக்கியத்துக்கும் ஒரு பாலத்தை அமைக்க இருக்கிறார்கள். உங்களுக்கு அது ஒரு அதன் மூலமாக நீங்கள் ஒரு தமிழ் தேன் பருக இருக்கிறீர்கள், அதை பருகி சுவைக்க இருக்கிறீர்கள், அந்த சுவையின் மூலம் இன்பத்தை அடைய இருக்கிறீர்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.